வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி தமிழரும் தொழில்நுட்பம் அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து கால்நடை பராமரிப்பு இல்லைன்னா கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிற பகுதியை மட்டும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிணறுகள் இந்த கால்நடை வளர்ப்போட தொடர்பு கொண்டிருக்குது, அப்போ அதை பற்றியும் சேர்த்து பார்க்கலாம். கால்நடை பராமரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது கால்நடை எதுக்காகலாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது இறைச்சிக்காக, சரியா? அப்புறம் பால், பால் சார்ந்த பொருட்கள், தயிர், வெண்ணெய், இந்த மாதிரி பால் சார்ந்த பாலாடை கட்டி, இது எல்லாமே. அப்போது இது வந்து எப்படின்னா ஒரு விவசாயத்தை ஒரு கிளை பிரிவாகவே பிரியுது. விவசாயம் சார்ந்து அந்த மாடுகளை வந்து நம்ம உழவுக்கும் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இந்த சைடில் அதுக்கு என்னது கறவையாகவும் என்னது அதோட இணைகளை பயன்படுத்துகிறோம். இப்போ விவசாயத்தோட ஒரு கிளை பிரிவாக தான் இது இருக்குது. அடுத்து அதோட கழிவு எல்லாமே நமக்கு வந்து நிலத்துல போட்டால் அது உரமாக மாறிடுது. அதே மாதிரி அந்த கழிவுகளை வந்து நம்ம எரிச்சு என்னது அதுக்கு ஏற்றாப்புல என்னது எரிவாயுக்கும் ஈக்குவலாகவும் அதை அதை பயன்படுத்திக்கலாம். அப்போ இது எப்படி பிரிக்கலாம், கால்நடை வளர்ப்பை எப்படி பிரிக்கலாம்னா அது ஒரு மூணு நிலையத்தில் பிரிக்கலாம். முதல்ல வந்து தினசரி பராமரிப்பு, டெய்லி அதை பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்து இனப்பெருக்கம் சார்ந்தும், அடுத்து கால்நடை வளர்ப்பு, இந்த மாதிரி என்னது இந்த மூணாக இதை பிரிக்கிறாங்க. அதில் கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது வேளாண்மை மாதிரி தான். உணவு பஞ்சம், ஒரு காலத்தில் வந்து வேட்டையாடி வாழ்ந்த மனுஷன் வந்து அவனுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்போ வேட்டையாடுற விலங்குகள் கம்மியாகும் போது அவன் அதுக்கு ஏற்றாப்புல என்னது அதிகப்படுத்தி அதை வளர்க்க ஆரம்பிக்கிறான். அப்படி தான் என்னது கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அப்போ வேட்டையாடி பலனளிக்காத நிலையில தான் அவன் என்ன பண்ணான்னா உணவு இருப்பை அதிகரிக்கிறதுக்காக கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிற முறையை வந்து ஆரம்பத்தில் கொண்டு வரான். அடுத்து இது எப்படிலாம் உருவாகுது, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஆரம்ப காலத்தில் கடவுளும் கால்நடை வளர்ப்பும் ரெண்டுமே வந்து தொடர்பு படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எடுத்துக்காட்டு கடவுள் அவதாரத்தோடு தொடர்பு படுத்துவாங்க. ரெண்டு எக்ஸாம்பிள், ஒன்று வந்து இயேசுபிரான், இன்னொன்று வந்து கிருஷ்ணர். இயேசு வந்து மாட்டுத் தொழுவத்தில் தான் பிறந்தார், ஆடு மேய்ச்சிருக்காரு, மந்தையை விட்டு விலகி ஆடுகளை வந்து தேடினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்ணன் அப்படின்னு பார்க்கும்போதும் அவரும் ஆடுலாம் மேய்ச்சிருக்காரு, ஆயர்பாடியிலே என்னது பிறந்திருக்காரு, அப்புறம் கால்நடை வளர்த்துருக்காரு அப்படின்னு பார்க்குறோம்.
அப்போ இது எல்லாமே கால்நடை வளர்ப்போடு இந்த மதமும் சேர்ந்து பேசப்படுது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இது ஒரு கடவுளோட ஒரு ஒரு தொழிலை பொருத்தி பார்க்குறாங்கன்னா அது எந்த அளவுக்கு முதன்மை கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து அரசர் கால கால்நடை வளர்ப்பு. அந்த காலத்தில், அதாவது சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் மாடு அப்படிங்கன்னா செல்வம்னு அர்த்தம். மாடு அப்படின்னா செல்வம் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ மாடு தான் ஒருத்தனுக்கு செல்வம்னா அப்போ அந்த செல்வத்தை வந்து கவர நினைப்பாங்க. ஒரு நாட்டு அரசன் இன்னொரு நாட்டை மாடுகளை வந்து கவருவாங்க, அதாவது திருடுவாங்க. அதுக்கு பேர் ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பசு அப்படின்னு அர்த்தம், நிறைனா கூட்டம் அப்படின்னு அர்த்தம். ஆனா பசு உங்களுக்கு தெரியும், ஆவின் பால் அப்படின்னு இருக்குல்ல, ஆவின் பால்னா என்னது? பசுவின் பால், அதான் ஆவின் பால். அப்போ ஆனா பசு, நிறைனா கூட்டம். இப்போ பசு கூட்டங்களை கவர்ந்து ஒரு நாட்டுக்குள்ளே போய் இன்னொரு படை உள்ளே போய் அந்த பசுக்கள் எல்லாம் என்ன திருடிட்டு வருவாங்க. இது பேர் ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கானா ஒரு ஒரு நாட்டோட வளமே அந்த நாட்டில் உள்ள மாடுகள் தான். அப்போ மாடு, மாடு மேய்த்தல், இந்த கால்நடை வளர்ப்பு இதோட தொடர்பு படுத்திய ஒரு முக்கியமான நிலம் அப்படின்னு பார்க்கும்போது முல்லை நிலம். அப்போ இந்த முல்லை நிலம் அப்படின்னு பார்க்கும்போது காடும் காடு சார்ந்த நிலமாக இருக்கும். இதில் உள்ள இடையர், இடைச்சியர், கோவலர்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆயர்னு சொல்லுவாங்க. கோனா பசு அப்படின்னு அர்த்தம். கோ அந்த பசுக்களை செலுத்துபவர்கள் அப்படின்னு அர்த்தம். இங்கே உள்ள கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது தெய்வம் வந்து திருமால் இருக்கார். அடுத்து இவங்களோட தொழில் அப்படின்னு பார்க்கும்போது கால்நடை வளர்ப்பும் பால் பொருள் உற்பத்தி, பால் பால் சார்ந்த பொருட்களை உற்பத்தி பண்ணுறது, வியாபாரம் பண்ணுறது இதுதான். அப்போ இந்த முல்லை நிலம் சார்ந்த சில கலைச்சொற்கள் இருக்குது. எடுத்துக்காட்டு உரி, சூட்டுக்கோல், நிழலினி, கோல்கால் அப்படின்னு ஒரு நாலுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் உரி அப்படிங்கிறது பாலை வந்து சேமித்து வைக்கிறதுக்காக, கறந்த பாலை வைக்கிறதுக்காக பயன்பட்டுருக்கு. சூட்டுக்கோல் அப்படிங்கிறது தீ மூட்டுறதுக்காக ஒரு சின்ன குழல் மாதிரி இருக்கும், புல்லாங்குழல் மாதிரி இருக்கும், ஒரு துவாரம் இருக்கும். இது வந்து ஊ ஊதுவாங்க, அது அது நல்லா என்னது நெருப்பு எரியும், அதுக்காக பயன்பட்டுச்சு. சரியா? அடுத்து நிழலினி அப்படிங்கிறது ஓசை ஏற்படுத்தி ஆணிரைகளை கட்டுப்படுத்துறதுக்காக, ஒன்றிணைக்கிறதுக்காக, ஒரு விசிலடிக்கிற மாதிரி. சரியா? அடுத்து கோல்கல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது தொரட்டி மாதிரி இருக்கும். சரியா? இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இது ஒரு பெரிய நெடிய கம்போட இணைச்சிருப்பாங்க. இது பெரிய பெரிய தலைகள்லாம் என்னது மரத்துலேருந்து பறிக்கிற ஒடிக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஆடு மாடுக்கெல்லாம் தலையை ஒடிச்சு போடுறதுக்கு.
அடுத்து கால்நடை எதற்காக பயன்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்போது விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து ஊட்டச்சத்து உணவு, புரோட்டீன், புரதச்சத்து மிக்கது. அடுத்து ஜல்லிக்கட்டு, வீர விளையாட்டுக்கு பயன்பட்டிருக்கு. வரைவு விலங்கு, வரைவுனா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற சுமை தாங்கிறதுக்காக பயன்பட்டிருக்கு. அடுத்து காவல், நாயெல்லாம் இருக்குல்ல. வளர்ப்பு விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது நாய், பன்றி, கோழி, குதிரை, ஒட்டகம், யானை இது எல்லாமே அடங்கும். அப்போ இதுக்காக தனியாக கிணறுகள்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கிணறுகள் எப்படின்னு பார்க்கும்போது ஆழம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் ஒரு சின்ன துளை மட்டும் இருக்கும், அது ரொம்ப ஆழமாக இருக்கும். மற்றபடி என்னது சும்மா மேல் டாப்பில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தரையில் தோண்டப்பட்ட ஒரு ஆழமான துளை இருக்கும், அது வழியாக தண்ணி மேலே வந்துக்கிட்டே இருக்கும். இது கால்நடை ப பராமரிப்புக்கு, உணவு தேவைக்காக இது பயன்பட்டிருக்கு. ஆரம்ப கால கிணறுகள் வந்து கையால் தான் தோண்டி ஒரு சின்ன பள்ளத்தின் மூலமாக பயன்படுத்தினாங்க. எடுத்துக்காட்டு புறநானூரில் சான்றுகள் இருக்குது. இது கால்நடை குடிப்பதற்காகவும் உணவு சமைப்பதற்காகவும் பயன்பட்டிருக்கு. நாற்பதுக்கும் மேற்பட்ட நீர் ஆதாரங்கள் தமிழர்கள் பயன்படுத்தினாங்க. தனித்தனியாக பெயரும் வச்சுருக்காங்க. எடுத்துக்காட்டு பொய்கை, அகழி, ஊருணி, நிறைய வகை இருக்குது. அதில் ஒரு சில வகைகள் மட்டும் சான்றுகள் எழுதியிருக்கேன். அப்புறம் கிணறுகள் சார்ந்த நிறைய நூல்களும் இருக்குது. மயமதம் அப்படின்னு வந்து கிணறு தோண்டுதல் பற்றியும், ஞானவல்லியம் அப்படிங்கிறது கிணறு வெட்டும் நிலம் பற்றியும், கூமநூல் அப்படிங்கிறது நீர்நிலைகள் பற்றியும் சொல்லக்கூடிய மூன்று கிணறு சார்ந்த பேசப்படுகின்ற புத்தகம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பனிக்குளம். இது வந்து உயர்ந்த மலை உச்சியில் வந்து தண்ணி கிடைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா செயற்கையாக என்னது அவங்களே உருவாக்குவாங்க, அதான் பனிக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இது கால்நடை வந்து நீர் பாய்ச்சறதுக்கு, கால்நடைகள் தண்ணி குடிக்கிறதுக்காக பயன்பட்ட குளம் தான் பனிக்குளம். மலை உச்சியில் இருக்க குளத்தை பனிக்குளம் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோதான். இதில் வந்து இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கால்நடை வளர்ப்பு, கால்நடை பராமரிப்பு, அப்புறம் அது சார்ந்த கால்நடைக்காக வெட்டப்பட்ட கிணறுகள் எதுலனாலும் இந்த கேள்வி வந்து சரியான பதிலாக இருக்கும். நாங்கள் இப்போது நடத்தின காணொளி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.